Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசியில் இருக்க தி வேலன் கிராக்கர்ஸுங்கிற பட்டாசு தயாரிப்பாளர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தி வேலன் கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்காக ஏகப்பட்ட புது கலெக்ஷனில் புது மாடல் நிறைய பட்டாசுகளை இறக்கியிருக்காங்க. மெயினாக ஹோல்சேல் தாங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்களுக்கு ரீட்டைலும் கிடைக்கும். மெயினாக ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் உங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்குங்க, ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் பட்டாசு எந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்குன்னு சொல்லிட்டு. அதாவது குருவி பட்டாசுலாம் வெறும் பாக்கெட்டு ஆறு ரூபாங்க. பிஜிலி பட்டாசு நூறு பிஜிலி பட்டாசு இருக்கிற பாக்கெட்லாம் வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சங்கு சக்கரம், நிலப்பரசுன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. நமக்கு தெரிஞ்சது என்னமோ ஒரு பத்து பாஞ்சு வகையான பட்டாசு தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட நூறு வெரைட்டிக்கு மேலே கலெக்ஷன் வச்சிருக்காங்க தி வேலன் கிராக்ஸில். மெயினாக நிறைய பேர் பட்டாசு வியாபாரம் பண்ணலாம்னு ஆசைப்படுவீங்க, அவங்களுக்குலாம் அருமையான வாய்ப்புங்க. தி வேலன் கிராக்ஸில் கலெக்ஷன் புக் பண்ணி பாருங்க. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்து போய் விற்றாலும் நல்ல லாபம் கிடைக்கும். ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு லாபம் எடுக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு தேவைப்படுறவங்களே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ரேட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு புக் பண்ண மாட்டீங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் புக் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷனில் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கஸ்டமரில் உடனே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பட்டாசு புக் பண்ணுற எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு டிஷர்ட் ஃப்ரீயும், தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் மட்டும்தான். அதனால் உடனே கூப்பிட்டு புக் பண்ணுங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஓனர் சார் அவங்க இருக்க பட்டாசு வகையில் தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வேலன் கிராக்கர்ஸ்லேருந்து பேசுகிறோம். வேலன் கிராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குது. சிவகாசிலேருந்து சாத்தூர் போகிற மெயின் ரோட்டில் மீனம்பட்டியில் ரத்னபுரி நகரில் இருக்குது. நம்ம வேலன் கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே நல்லா வெரைட்டி வெரைட்டியாக நூற்றி முப்பது ஐட்டங்கள் இருக்குது. நூற்றி முப்பது ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்டேஜ் நம்மளோட ஓன் ஃபேக்ட்ரிலே தயாரிக்கிற எல்லாமே. வா வாங்க நம்ம என்னென்ன ஐட்டம் எவ்வளோ விலைங்கிறது உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. எலக்ட்ரிக் பத்து சிஎம் பத்து பத்து பீஸ் உள்ளது வெறும் பத்தே ரூபா தாங்க. தீபம் பிராண்டு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதே பத்து சிஎம்ல பார்த்தீங்கன்னா கலருங்க, பத்து பீஸ் உள்ளது வெறும் பதிமூணு ரூபாய்ங்க, பத்து பீஸு. அதே தீபம் பிராண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரீனுங்க, பத்து பீஸ் உள்ளது, பத்து சிஎம் கிரீன் பத்து பீஸ் உள்ளதுங்க, வெறும் பதினாறு ரூபாய்ங்க. அப்புறம் பதினஞ்சு சிஎம் எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலு ரூபாய்ங்க, பத்து பீஸ் உள்ளது. அப்புறம் கலருங்க, பதினஞ்சு சிஎம் கலரில் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தாறு ரூபா தாங்க, பத்து பீஸ் உள்ளது. குவாலிட்டி நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அதுலேயே அடுத்து பார்த்தீங்கன்னா கிரீனுங்க, பதினஞ்சு சிஎம்ல கிரீனுங்க, இது பத்து பீஸ் உள்ளது முப்பத்தெட்டு ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது சிஎம்ங்க, அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் முப்பத்தி நாலு ரூபாய்ங்க. அதுக்கடுத்து முப்பது சிஎம் அஞ்சு பீஸ் உள்ளதுங்க, கலருங்க, வெறும் முப்பத்தாறு ரூபாய்ங்க.
அப்புறம் அதே முப்பது சிஎம்ங்க, கிரீன் கலருங்க, அஞ்சு பீஸ் உள்ளது முப்பத்தெட்டு ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு. ஐம்பது சிஎம் எலக்ட்ரிக்குங்க, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையிலேயே நல்லா டைமிங் கொடுக்குங்க. அப்புறம் ஐம்பது சிஎம்லேயே பார்த்தீங்கன்னா கலருங்க. கலர் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க உங்களுக்கு. எல்லாமே தீபம் பிராண்டுங்க, குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோர் பாட்டு பார்க்க போகிறோங்க. ஃப்ளோர் பாட்டில் பிக்குங்க. பிக்கு பத்து பீஸ் உள்ளது வெறும் நாற்பத்தெட்டு ரூபா தாங்க. நடேஸ் பிராண்டு, குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பிக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலுங்க. அதே பத்து பீஸ் உள்ளது அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. அதே நடேஸ் பிராண்டுங்க. பார்க்குது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது அசோகாங்க. அசோகா பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பிராண்டுங்க. ஜோக்கர் பிராண்டில் பத்து பீஸ் உள்ளது வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. பாக்ஸ் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. வெடியும் நல்லா குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கலர் கோட்டிங்க. கலர் கோட்டி பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபாய்ங்க. ஜோக்கர் பிராண்டு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கோட்டிலேயே பத்து பீஸுங்க. கோட்டி டீலக்ஸ் பத்து பீஸ் உள்ளது வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்ங்க. இது நல்லா டைமிங் கொடுக்கும் உங்களுக்கு ஜோக்கர் பிராண்டுங்க. டீலக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் உள்ளதுங்க, வெறும் நூற்றம்பது ரூபாய்ங்க. மதர்ஸ் பிராண்டுங்க. இது குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் பாட்லேயே இதான் பெருக்குலேயே பெருசுங்க. சூப்பர் டீலக்ஸு ரெண்டு பீஸ் உள்ளது வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. மதர்ஸ் பிராண்டுங்க. அப்புறம் ஜோக்கர் பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலுங்க, ட்ரை கலரு அஞ்சு அஞ்சு கலரில் இருக்குங்க. நல்லா டைமிங் கொடுக்கும். வெறும் இரநூத்தி பத்து ரூபா தாங்க. குழந்தையெல்லாம் நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாங்க. வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சக்கரா. சக்கரா பார்த்தீங்கன்னா பிக்குங்க. பத்து பீஸ் உள்ளது வெறும் இருபத்தெட்டு ரூபா தாங்க. நடேஸ் பிராண்டு. சக்கரத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்பெஷலுங்க. பத்து பீஸ் உள்ளது வெறும் ஐம்பது ரூபாய்ங்க. குவாலிட்டி நல்லா டைமிங் கொடுங்க, நல்லா சுத்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீலக்ஸுங்க. சக்கரத்துலேயே டீலக்ஸுங்க, வெறும் நூறுரூவா தாங்க. பத்து பீஸ் உள்ளது, நல்ல டைமிங் கொடுக்கு. நடேஸ் பிராண்டுங்க. பார்த்தீங்கன்னா ஜாக் ஒரு பிளாஸ்டிக் வீல் வச்சதுங்க. பத்து பீஸ் உள்ளது வெறும் தொண்ணூறுரூவாய்ங்க. ஸ்பின்னர். இது பார்த்தா ஒயர் சக்கரா. ஒயர் சக்கரை பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் உள்ளது வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. இது கையிலே வச்சு சுற்றிக்கலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா விஸ்லிங் வீலுங்க, அஞ்சு பீஸ் உள்ளது நூற்றி இருபது ரூபாய்ங்க. ஸ்ரீ விஜய் பிராண்டு, நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ட்ரெண்டிங் வீலுங்க, அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தாங்க. இது டைமிங் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சுற்றும் இப்படியும் சுற்றுங்க, டைமிங் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாட் வீலுங்க. ஹாட் வீல் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. இது ஒரு சக்கரம் போட்டிங்கன்னா அதுலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போய் ஒரு நாலு அஞ்சு சக்கரம் சுற்றுங்க. மதர்ஸ் பிராண்டுங்க. வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன் ஃபோர் வீலுங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி பத்து ரூபா தாங்க. சாட்டை சாட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி சாட்டை வெறும் பதினெட்டு ரூபா தாங்க, பத்து பீஸ் உள்ளது.
வெயிட் பண்ணுங்க, நல்லா காமிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலடி சாட்டைங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க, பத்து பீஸ் உள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குருவிங்க. குருவி பார்த்தீங்கன்னா வெறும் ஆறே ரூபா தாங்க. அஞ்சு பீஸ் உள்ள ஒரு குருவி வெறும் ஆறு ரூபா தாங்க. ஒரு பண்டலுக்கு இருபத்தஞ்சு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சுமிங்க. லட்சுமி வெறும் பன்னெண்டு ரூபா தாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது மூன்றரை லட்சுமி. பார்த்தீங்கன்னா நாலு லட்சுமிங்க, அஞ்சு பீஸ் உள்ளது ஒரு பாக்கெட்டு வெறும் பதினாறு ரூபா தாங்க.
திருப்பி காமிங்க.
லட்சுமி படத்தை பார்த்தா எல்லாத்து வீட்டுக்கு லட்சுமி வரும்ல. பார்த்தீங்கன்னா கோல்டு லட்சுமிங்க, அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமிலேயே நாலு டீலக்ஸுங்க, அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் முப் முப்பத்தி ரெண்டு ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ சவுண்டுங்க, அஞ்சு பீஸ் உள்ளது மதர்ஸ் பிராண்டு வெறும் முப்பது ரூபா தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு இஞ்சு ஜல்லிக்கட்டுங்க, வெறும் முப்பத்தெட்டு ரூபா தாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது.
எல்லாத்துலேயுமே அஞ்சு அஞ்சு பீஸ் வந்துடும்.
ஆமாம், எல்லாத்துலேயுமே அஞ்சு அஞ்சு பீஸ் வந்துருக்கு. நூறு பீஸ் உள்ள ரெட் புஜ்ஜிலி வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தாங்க. அப்புறம் வரி புஜ்ஜிலிங்க, அதே நூறு பீஸ் உள்ளது வெறும் இருபத்தி ஆறு ரூபா தாங்க. இது பூந்தொட்டின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா லட்டு சைஸில் இருக்குங்க. அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
இதான் இருக்குலே சின்ன சைஸுங்க. அப்புறம் அதுலேயே கொக்கோன்னு சொல்லுவாங்க, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க அஞ்சு பீஸ் உள்ளது. பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்றுங்க, பத்து பீஸ் உள்ளது, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. நல்லா டைமிங் கொடுக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸுங்க, இருக்குலே பெருசு தாங்க, குஜராத் பூந்தொட்டிலேயே ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. செம்ம டைமிங் கொடுக்கும் இதெல்லாம். அடுத்து நம்ம தி வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது ஹைட்ரோ பாம்புங்க. பத்து பீஸ் உள்ளது வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் கிங்குங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க, பத்து பீஸ் உள்ளது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட பெரிய சைஸுங்க, இது கிளாசிக் பாம்பு. கிளாசிக் பாம்பு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவா தாங்க, பத்து பீஸ் உள்ளது. நூற்றி அறுபது ரூபாய்ங்க பத்து பீஸ் உள்ளது. இது நம்ம வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்குங்க. மூணு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க. மூணு மூணு கலரில் வருங்க, நல்ல டைமிங் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பணவெடி மணி பேங்கு. இது பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் உள்ளது நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. இதை வெடிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணமாக கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாப் கன் டுவெண்ட்டி செவனுங்க. இது நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க, அஞ்சு பீஸ் உள்ளது, ஸ்டார்வெல் கம்பெனிங்க. இது நம்ம பார்க்க போகிறது பப்ஜி கன்னு, பாவ் ஸ்டார் கம்பெனி, ரெண்டு பீஸ் உள்ளது வெறும் இரநூத்தி முப்பது ரூபா. குழந்தைய கையில் வச்சா நல்ல டைமிங் கொடுக்கும் உங்களுக்கு. இது நம்ம பார்க்க போகிறது காட்டன், வெறும் பா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தாங்க. இது பத்து பீஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஓல்ட் is கோல்டுங்க, வெறும் நூற்றம்பது ரூபாய்ங்க. ஸ்டார்வெல் கம்பெனி, இருபத்தஞ்சு பீஸ் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மினி சைரனுங்க, நூற்றி இருபது ரூபாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது மெகா சைரனு, மூணு பீஸ் உள்ளது நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. நல்லா விசிலிங் சவுண்டோட வருங்க, கிராக்லிங் நல்லா செம்மையாக இருக்குங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்குங்க. நம்ம கேமராவில் தான் செல்ஃபி எடுப்போம், ஆனால் பட்டாசுலேயே அது செல்ஃபி எடுக்கலாங்க. வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இனியாஸ் பிராண்டு, வெறும் அறுபது ரூபா தாங்க, பத்து பீஸ் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் டோனுங்க, வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க, இனியாஸ் பிராண்டு. பார்த்தீங்கன்னா சிட்டு புட்டு கிட்கேட்டு, இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா தாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரங்க, வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. ஸ்னேக் எக்கு பாம்பு முட்டைங்க, வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க ஒரு பாக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது ஸ்ரீ விஜயோட நவரா பென்சில் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்ங்க. ஒரு பென்சில் ஒன்று ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே டைமிங் இருக்குங்க. நல்ல பக்கா டைமிங் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா அல்ட்ரா பென்சில் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா காக்கிலா பேப்பர் பாம்புங்க, வெறும் நாற்பது ரூபா தாங்க. அதுலேயே அரை கிலோங்க எண்பது ரூபாய்ங்க. அதுலேயே ஒரு கிலோங்க நூற்றி அறுபது ரூபாய்ங்க. நம்ம பார்க்க போகிறது ட்ரோனுங்க. ட்ரோனு பார்த்தீங்கன்னா ஏகே பிராண்டு வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க. ஃபோட்டோ ஃப்ளாஷ் வெறும் அறுபது ரூபா தாங்க. ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க. வேலன் கிராக்கர்ஸில் பார்க்க போகிறது மயிலுங்க, பீகாக்கு. பீகாக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படா பீகாக்குங்க, வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. மதர்ஸ் பிராண்டு, நல்லா டைமிங் இருக்குது, செம்ம டைமிங் இருக்குங்க. பார்க்குறக்கே நல்லா அழகாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டின் பீர் வெறும் அறுபது ரூபா தாங்க. அடுத்து டச் மீ ஃபால்ஸ் வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. கை வச்சாலும் இது ஒன்றும் ஆகாதுங்க. அதுக்கடுத்து வாட்டர் குயின்லேயே பார்த்தீங்கன்னா டின்னில் போட்டிருக்காங்க, வெறும் நூறுரூவா தாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சவர் ஐட்டத்தில் செவன் ஹண்ட்ரட் பார்க்க போகிறோங்க. பவர் கிங் பிராண்டு, நல்லா டைமிங் கொடுக்கும். நல்லா பாப்கார்ன் மாதிரி சட்ட சட்ட சட்டன்னு வெடிக்குங்க. வெறும் இரநூத்தி பத்து ரூபா தாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது. பார்த்தீங்கன்னா பேட் அண்ட் பாலுங்க, ரேஸ்மா கம்பெனியில் வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க. பாலு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் வருங்க, பேட்டு பார்த்தீங்கன்னா கிராக்கலிங் வருங்க. நல்லா சட்ட சட்ட சட்டன்னு நல்லா குழந்தைகளுக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்க்க பார்க்க போனீங்கன்னா கோல்டன் டக்குங்க, புது வரவு, இந்த வருஷத்தோட புது வரவுங்க. வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மட்டும் கொண்டையில் மட்டும் வச்சா போதுங்க. இது முடிஞ்சோடனே இங்கே ஆரம்பிக்கு, இது முடிஞ்சோடனே இங்கே ஆரம்பம். மொத்தம் மூணு மூணு டைம் வருங்க. நல்ல டைமிங் கொடுக்குங்க. குழந்தைகளாம் செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலோங்க, அஞ்சு அஞ்சு கலரில் வருங்க, நூற்றி முப்பது ரூபா தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பெருசுங்க டெடி, இது இரநூத்தி இருபது ரூபாய்ங்க, அஞ்சு அஞ்சு கலரில் வருங்க.
ஃபெதர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவா தாங்க, அஞ்சு பீஸ் உள்ளது. அடுத்து ஏகே பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டாருங்க, வெறும் தொண்ணூற்றி ஆறு ரூபா தாங்க. சவர் ஐட்டம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. பெருசு பார்த்தீங்கன்னா சிங் பாப்புங்க, நூற்றம்பது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா கிங் ஸ்டாருங்க, நல்லா பாப்கார்ன் மாதிரி சட சட சடன்னு வெடிக்குங்க, வெறும் இரநூறுவா தாங்க. பார்த்தீங்கன்னா ஏகே பிராண்டில் கலர் ரெயினுங்க, வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளே மேஜிக்குங்க, ஃப்ரெண்ட்ஸ் பிராண்டில் வெறும் நூற்றி இருபது ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் பாம்புங்க, ஒரு பாக்ஸ் பத்து பீஸ் இருக்கும், வெறும் அறுபது ரூபா தாங்க. Mothers brand. Whistling ராக்கெட்டுங்க, mothers brand, வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. அப்புறம் மேஜிக் சவுண்டுங்க, மேஜிக் சவுண்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. ஓகே, நம்ம கடையில் இருக்க எல்லா கலெக்ஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோலவே பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் போடுறதா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க வீடியோ கீழே, அந்த லிங்க் லிங்கை டச் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி.